பொதுவாக சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒரு டாபிக் வந்து டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும். அது எனி கான்ட்ரவர்சியாக இருக்கலாம், பொலிட்டிக்கலாக இருக்கலாம், சினிமா ரீதியாக இருக்கலாம், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக இருக்கலாம், இல்லை உண்மையிலேயே நடந்த சம்பவத்தை வச்சு ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி இருக்கலாம். அப்படி இந்த மாதம் மட்டுமே எக்கச்சக்கமான கான்ட்ரவர்சிஸ் பார்த்தாச்சு. அதில் பார்த்தோம்னா Kanguva, Mike Tyson versus Jake Paul, அப்புறம் வந்து நயன்தாரா வர்சஸ் தனுஷ் அப்படின்ட்டு நிறைய கான்ட்ரவர்சி பார்த்தாச்சு. இப்போ இந்த கங்குவாவோட கான்ட்ரவர்சி என்னங்கிறத பார்த்தோம்னா, சூர்யாவோட நடிப்பில் வெளியே வந்த அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி வெகுஜன மக்களால் வந்து திட்டி தீர்க்கப்பட்டு சில நாட்களே ஆன நிலைமையில் ஆக்ட்ரஸ் jyothika வந்து இந்த படத்தை பற்றின அவங்க ஒப்பீனியனை வந்து இன்ஸ்டாகிராமில் பதிவாக போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வேற நயன்தாரா வர்சஸ் தனுஷ் தான் வந்து கான்ட்ரவர்சியாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அதை எப்படி இங்கே கங்குவாவை மறக்கலான்னு இவங்க திரும்ப ஞாபகப்படுத்தி எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்கிறத பார்த்தோம்னா, இன்ஸ்டாகிராமில் அவங்க இந்த மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதில் கங்குவா பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நான் வந்து இந்த பதிவை ஒரு சினிமா லவராக தான் எழுதுறேன், சூர்யாவோட ஒய்ஃபாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சினிமா லவர் jyothika அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, கங்குவாங்கிற படம் வந்து ஒட்டுமொத்த சினிமாவையும் சொல்கிறாங்க, not only Tamil cinema, சினிமாலேயே ஒரு பெரிய ஸ்பெக்டாக்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூர்யாவை நினச்சா எனக்கு வந்து ப்ரௌடாக இருக்குது, அவர் இப்படி ஒரு ஆக்டராக இருக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கனவுகள்லாம் கண்டு சினிமாவை வந்து முன்னோக்கி எடுத்து செல்றதுக்காகவும் அவரை நினச்சா பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க கொடுத்ததான் வந்து பெரிய கான்ட்ரவர்சியே. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வர்ற ஒரு அரை மணி நேரம் இருக்குல்ல, அது வந்து ஒர்க் ஆகலை, சவுண்டு வந்து ஜாரிங்காக இருக்குது அப்படிங்கிறத நாங்களே ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு டோனில் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஒரு படத்தோட மொத்த டியூரேஷன் எவ்வளோவா இருக்கும்? அதுவும் தமிழ் படத்தோட டியூரேஷன் ரெண்டரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரை. இதில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டுமே வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குன்னு வச்சுப்போமே, அதில் அரை மணி நேரம் மட்டுமே ஒர்க் ஆகலை அப்படிங்கிறது எந்த விதத்தில் நம்ம எக்ஸ்கியூஸாக எடுத்துக்கிறது? ஒரு படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு அரை மணி நேரம் நம்மளை என்கேஜ் பண்ணல, காண்டேத்தி நம்ம பொறுமையெல்லாம் சோதிச்சு நம்ம காதெல்லாம் வந்து கற்று கத்துன்னு கத்தி தலைவலியை வர வச்சு அதுக்கப்புறம் வர்ற மீதி ரெண்டரை மணி நேரத்தை நம்ம எப்படி பொறுமையாக உட்காந்து பார்க்க முடியும் தான் நம்ம தெரியல. சரி, அது கூட பரவாயில்லன்னு வச்சுப்போமே, அரை மணி நேரம் மட்டும் தான் ஃப்ளா, மீதி ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கு ஜாலியாக இருக்கும்னா அந்த அரை மணி நேரம் மட்டும் நான் ஓசிலேயே வந்து பாட்டு போகிறோம் அப்படிங்கிற கேள்வி வந்து ஆடியன்ஸுக்கு வரலாம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சவுண்ட் is jarring அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சத்தமாக இருக்குது, இதெல்லாம் வந்து அவங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களாம். ஒரு படத்தை ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கு, செகண்ட் லுக்கு இல்லை ட்ரெய்லர் டீசர் லெவலில் வந்து ஆடியன்ஸ் ஏதோ ஒன்று குறை சொல்கிறாங்கன்னா அதை ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அதை ரெக்டிஃபை பண்ணிவிட்டு ஃபைனல் அவுட்டாக தேட்டரில் ரிலீஸ் ஆகுதுல, அப்போ வந்து ஆடியன்ஸ் இந்த மாதிரி டியூரேஷன் அதிகமாக இருக்குது, சவுண்டு அதிகமாக இருக்குது, குறைச்சி விடுங்க, ட்ரிம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் நாங்கள் செகண்ட் டேல வந்து சரி பண்ணிக்கிறோம், அதை மாற்றிட்டோம் அப்படின்ட்டு அப்பையில் ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டு ஓட வைக்கிறதுக்காக இவங்க பண்ணுற ஸ்டண்ட்டெல்லாம் வந்து தமிழ் சினிமாவில் ரொம்ப ரீசெண்டாக நடந்துகிட்டே இருக்குது. சரி, மற்ற படங்களை விட்டு தள்ளுவோம். இந்த kanguva படம் மட்டுமே ரெண்டு வருஷம் ப்ரொடக்ஷனில் இருந்திருக்கு. இந்த படத்துக்கு இந்த மாதிரி டெக்னிக்கலாக ஒரு கம்ப்ளைண்ட் வரலாமாங்கிறது நமக்கு ஒரு கேள்வியாக எழுது. அப்புறம் அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்த்தோம்னா, ஃப்ளாஸ் வந்து மோஸ்ட் இந்தியன் ஃபிலிம்ஸில் இருக்குமா, அது வந்து இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்லாம் வந்து கண்டிப்பாக இருக்குமா. ஃப்ளாஸுங்கிறது இந்தியன் ஃபிலிம்ஸில் மட்டும் இல்லை, ஹாலிவுட் படமாக இருந்தாலும் அது இருக்கும் தான். அது வந்து இதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் ஃபிலிம்னு சொல்கிறாங்களா, இது எந்த ஆஸ்பெக்டில் எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. டெக்னிக்கலாக சொல்கிறாங்களா இல்லை கதை ரீதியாக சொல்கிறாங்களா? கதை ரீதியாக சொன்னோம்னா இந்த மாதிரி ரீஇன்கார்னேஷனுங்கிற ஒரு சப்ஜெக்ட், அதாவது ஒரு சின்ன பையனுக்கு ஒரு ட்ரைபோட லீடர் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணிடுறாரு, அந்த ப்ராமிஸை காப்பாற்ற முடியல அப்படிங்கிறதுக்காக ப்ரெசென்ட்ல அவங்களாம் ரீபர்த் எடுக்கிறாங்க. இப்போ இந்த ஃபேட் வந்து எப்படி அந்த சின்ன பையனை அவரை மீட் பண்ண வைக்குது, அவர் எப்படி அவர் கங்குவாங்கிறத ரியலைஸ் பண்ணுறாரு, பழைய மெமரிஸ்லாம் அவர் திரும்ப வருது, அந்த பழைய எதிரியை வந்து இன்னும் சாவாமல் இருக்கான், அவனை போய் சண்டை போட போகிறாருங்கிறது தான் வந்து இந்த கதையோட கோர். இதே கோர் தான் வந்து ஏழாம் அறிவு படத்துலேயே இருக்கும். இந்த ரீபத்து போதி தர்மரோட ரீஇன்கார்னேஷனுங்கிற ஒரு கான்செப்டில் தான் அந்த ஐடியாலஜியில் தான் இருக்கும். இப்போ இந்த ஏழாம் அறிவு படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்துச்சு. எத்தனை வருஷம் ஆச்சு? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இத்தனை வருஷம் கழித்து இந்த படம் வந்து அதே கோர் எடுத்துக்கிட்டு திரும்பவும் வந்து நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் சொல்கிறதுலாம் வந்து எந்த வகையில் வந்து ஏற்றுக்கிறதுன்னு தெரில. ஸ்க்ரீன் பிளேயும் மீன் பண்ணல, வேறு என்னத்தை மீன் பண்ணியிருப்பாங்க? இந்த படத்தோட ஜான்ராவான ஹிஸ்டாரிக்கல் ஃபேண்டசி சொல்கிறாங்களாங்கிறத பார்த்தோம்னா அந்த மாதிரி நிறைய படம் வந்திருக்கு. புலி படம்னா ஹிஸ்டாரிக்கல் ஃபேண்டசி தான். இல்லை இந்த படத்தில் அவங்க பேசுகிற ஸ்லாங்கு டைலாக்ட் எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்கிறாங்களான்னு தெரியல, அதுவுமே தமிழ் சினிமாவில் முன்னாடியே பண்ணிட்டாங்க. இல்லை முந்நூற்றம்பது கோடி செலவு பண்ணி இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் படம் எடுக்கிறோமே அது வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டாங்கிற பார்த்தோம்னா அதுவும் முன்னாடியே பண்ணிட்டாங்க. இல்லை இந்த படத்தை வந்து செட்டு போட்டால் போலியே தெரியும், அதனால ரொம்ப சேலஞ்சிங்கான இடங்களுக்கு போய் தீவுகளுக்கு போய் காடுகளுக்கு போய் ரியலிஸ்டிக்காக இருக்கணுங்கிறதுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஷூட் பண்ணியிருக்கோம் ரெண்டு வருஷம், அதனால இது வந்து எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்கிறாங்களான்னு தெரில. இந்த ஆஸ்பெக்டில் பார்த்தாலும் வருஷம் வருஷம் நிறைய படங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது இப்படி ஷூட் பண்ணுற படங்கள். அடுத்து என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வர ஹாஃப் அன் ஹவர் மட்டும் தான் ஃப்ளாவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அரை மணி நேரம் மட்டும் தானே பல்லு கடிச்சிட்டு பார்த்துங்க, ரெண்டு மணி நேரம் ஜாலியாக படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. அடுத்து நம்ம சினிமாவில் வர jyothika என்ன சொல்கிறாங்கிறத பார்த்தோம்னா, இந்த படம் வந்து ஒரு அப்சல்யூட் சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கேமரா ஒர்க் அப்புறம் எக்ஸிக்யூஷன்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நான் தமிழ் சினிமாலே இப்படி பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த kanguva படத்தில் என்ன மாதிரி கேமரா ஒர்க்கு அப்படி இது வரைக்கும் பண்ணாதது பண்ணாங்கன்னு எனக்கு புரியலை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கஷ்டமான டெரைனில் போய் சேலஞ்சிங்கான இடங்களில் வந்து கஷ்டப்பட்டு ஷூட் பண்ணியிருக்காங்க டெக்னீஷியன்ஸ்லாம். குளிர் வெயில் மழை பாராமல் வந்து அந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, போன வருஷம் ரிலீஸ் ஆன லியோவாக இருக்கட்டும், இந்த வருஷம் ரிலீஸ் ஆன அமரனாக இருக்கட்டும், இல்லை விடுதலை ஒன்று டூவாக இருக்கட்டும், இந்த படங்களே இவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபியில் வேறு என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம்? இந்த லியோ, ஜெயிலர், விக்ரம் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தோம்னா அந்த கேமரா மூவ்மெண்ட்ஸு ரிக்கெல்லாம் வந்து அந்த ஆக்ஷன் படங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டைலிஷாக இருக்கணுங்கிறதுக்காக பல விதமான கேமரா மூவ்மெண்ட்ஸ் இருக்கும், பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லை. சரி, வேறு என்ன எக்ஸ்பெரிமெண்ட்டாக இருக்க முடியும் சினிமாட்டோகிராஃபியில்? பல இடங்களில் வந்து கலர் கிரேடிங்கே சரியில்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அதுதான் ஒருவேளை அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டான்னு தெரில. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்த்தோம்னா, இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து இந்த படத்துக்கு வரதை பார்த்தா ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது அப்படி சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்கிறாங்கிறத பார்த்தோம்னா, இதை விட மோஸ்ட் அன்இன்டெலெக்சுவல் ஃபிலிம்ஸ் எல்லாம் இருக்குது, இதை விட பெரிய பட்ஜெட் போட்டு எடுக்கப்பட்ட அன்இன்டெலெக்சுவல் ஃபிலிம்ஸ் இருக்குது. அந்த படங்களெல்லாம் வந்து இந்த மீடியா அப்புறம் வந்து சர்டன் ஃபேட்டர்னிட்டிஸ்லாம் என்ன பண்ணியிருக்கணும், இதே மாதிரி கழுவி ஊற்றிருக்கணும். ஆனால் இந்த படத்தை மட்டும் டார்கெட் பண்ணி ரொம்ப ஹை லெவலில் வந்து நெகட்டிவிட்டி பரப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் இவங்க வந்து இந்த மோஸ்ட் அன்இன்டெலெக்சுவல் ஃபிலிம்ஸ்னு சொல்கிறாங்களே அந்த படங்கள்லாம் பார்த்தோம்னா அர்த்த பழசான ஸ்டோரிஸ் இருக்குமா, பெண்களை வந்து ஸ்டாக் பண்ணுற மாதிரி காட்சிகள் இருக்குமா, டபுள் மீனிங் டைலாக்ஸ் இருக்குமா, அதெல்லாம் வந்து kanguvaல இல்லைன்னு சொல்ல வராங்களான்னு தெரில. kanguva படங்கள்லேயே இவங்க சொல்கிற எல்லாமே இருக்குது. அப்படி பார்த்தோம்னா kanguvaவும் வந்து இவங்க சொல்கிற அந்த மோஸ்ட் அன்இன்டெலெக்சுவல் ஹை பட்ஜெட்டட் ஃபிலிமில் அந்த லிஸ்ட்டில் வருமானு தெரியல. அப்புறம் வந்து கேட்டிருக்காங்க what about the positives, யாருமே அதை பற்றி சொல்லலை அப்படி மாதிரி கேட்டிருக்காங்க. சரி, அப்படி என்ன பாசிட்டிவ்ஸ் வந்து இவங்க அந்த படத்தில் பார்த்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அதாவது விமன் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இன் செகண்ட் ஹாஃப்னு போட்டிருக்காங்க. அது என்ன சீக்வன்ஸ் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, பெருமாட்சிங்கிறத வந்து suriyaவோட ட்ரைப்பு, அந்த இனத்தை சேர்ந்த பெண்கள்லாம் வந்து காட்டுக்குள்ளே குரூப்பாக போயிட்டு இருப்பாங்க. அப்போது வந்து எதிரிகள்லாம் சுற்று போட்டு இவங்களை வந்து மிரட்டுவாங்க, kanguva இங்கே வர சொல்லு, இல்லைன்னா வந்து உங்களெல்லாம் கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கணும், சூர்யாவை இங்கே வர வச்சிருக்கணும். சரி, அது ஹீரோயிசமாக இருக்கும்னு பார்த்தோம்னா இவங்களே திருப்பி அடிச்சிருக்கணும், அதை இவங்களே பண்ணியிருக்கணும்ல. suriya கிட்ட அந்த காலத்து மார்ஸ் கோட் மூலமாக கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க. அப்படி கம்யூனிகேட் பண்ணி suriya வந்து உங்களாலே முடியும் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப அடிக்கிறாங்க. அந்த காட்சிக்குள்ளே இன்னொரு ட்விஸ்ட் மாதிரி ஒரு காட்சி வருது. அது என்னங்கிறத பார்த்தோம்னா இவங்களாம் வந்து ஒரு வெல் ட்ரைன்டு வாரியர்ஸ் இந்த பெண்கள்லாம். சரி, இவ்வளோ வாரியர்ஸ் வந்து எதுக்கு வந்து முதல்ல காட்டும் போது சாதுவாக காட்டணும், அதுலேயும் வந்து ஒரு பொண்ணு வந்து செத்தே போயிடுவாங்க அந்த எதிரிகள்கிட்ட சிக்கி. இவங்களே வந்து சூர்யாட்ட பெர்மிஷன் கேட்காம சண்டை போட்டுருக்கலாமே, ஒரு ட்ரெயினான வாரியர் குரூப்பை suriya வந்து மோட்டிவேட் பண்ணி தான் வந்து திரும்ப அடிக்க வைக்கணுமா அப்படிங்கிறது ஒரு நமக்கு கேள்வி வருது. ஒருவேளை அவங்க சொன்ன அந்த இன்டெலெக்சுவலான சீன் வந்து இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இல்லை ஒருவேளை பெண்களுக்கு ஆக்ஷன் சீன்ஸ் வைக்கிறதுனாலே வந்து இதை வந்து விமன் எம்பவர்மெண்ட்டு அப்படின்ட்டு அந்த லிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்களான்னு தெரில. jyothika அவர்கள் ரீசெண்டாக சோலோ லீடாக தமிழில் நிறைய படங்கள் பண்ணாங்களே, அதில் அவங்கள வைக்கிற ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியுது பெண்களை வந்து ஆக்ஷன் சீன்ஸில் நடிக்கிற மூலமாகவே அந்த படம் வந்து விமன் எம்பவர்மெண்ட் தான் சொல்லுதுன்னு நினச்சிக்கிறாங்களா என்னன்னு தெரில. அடுத்து என்ன சொல்கிறாங்கிறத பார்த்தோம்னா, ஒரு சின்ன பையன் ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு பண்ண ப்ராமிஸ் காப்பாற்ற மூலம் தான் வந்து ரீபர்த் ஆவாங்க எல்லாருமே. இந்த படம் வந்து அந்த சின்ன பையனுக்கு suriya மேலே இருக்கிற, அதாவது கங்குவாங்கிற கேரக்டர் மேலே இருக்கிற அன்பும் கங்குவாவுக்கு அந்த சின்ன பையன் பண்ணுற துரோகத்தையும் ஹைலைட்டாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த சின்ன பையனோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ கன்வின்சிங்காக இருக்கணும். அந்த பையன் வந்து லவ்வை காட்டுறதா இருக்கட்டும், இல்லை பிட்ரேல காட்டுறதா இருக்கட்டும், அதிகபட்சம் கத்துற மாதிரி சீன்ஸ் தான் அந்த பையனுக்கே இருக்குது. ஸோ எல்லா எமோஷன்ஸும் ஒரே மாதிரி இருக்கையில் அங்கே வந்து நமக்கு பிட்ரேல் எப்படி ஃபீல் ஆகும், இல்லை லவ் எப்படி ஃபீல் ஆகும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்த்தோம்னா, ரிவ்யூவர்ஸ் இருக்காங்களே, ரிவ்யூவர்ஸை சொல்கிறாங்களா இல்லை ஆடியன்ஸை சொல்கிறாங்களான்னு தெரில. ரிவ்யூ பண்ணும்போது படத்தில் உள்ள குட் பார்ட்ஸ் எல்லாம் வந்து மறந்துட்டு வெறும் நெகட்டிவ்ஸை மட்டும் சொல்லி ரிவ்யூ பண்ணியிருக்கோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரை நான் பண்ண ரிவ்யூலையும் கூட சரி, இல்லை மற்றவங்க பண்ண ரிவ்யூஸில் கூட சரி, அவங்க தேடி கண்டுபிடிச்சி பாசிட்டிவ்ஸ்னு என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத பார்த்தோம்னா ஒரு மூணு பாயிண்ட். ஒன்று என்னென்னா சூர்யாவோட பெர்ஃபார்மன்ஸு, இன்னொன்று அவரோட ஹார்ட் ஒர்க் அதையும் கூட சேர்த்துப்போம். இது போக டிஎஸ்பியோட மியூசிக்கில் ரெண்டு மூணு பாடல்கள் வந்து கேட்க நல்லா இருந்துச்சு, பிஜிஎம்ல ஒரு சில இடங்கள்ல நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது போக ஒரு சில இடங்களில் சிஜி நல்லாவே இருந்துச்சு, சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பாசிட்டிவ்ஸ்லாம் அவங்க சொல்லிட்டாங்க. படத்தில் இதை தவிர வேறு எந்த பாசிட்டிவும் இவங்களும் சொன்ன மாதிரி தெரியல. வேறு எந்த பாசிட்டிவ்ஸை வந்து சொல்லணும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்கன்னு நமக்கு புரியல. இப்போ அடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்த்தோம்னா, இப்போ எனக்கு சந்தேகம் வருது, யாரும் யாரோட ரிவ்யூவை நம்பியோ இல்லை ரீட் பண்ணியோ கேட்டோ ஒரு படத்துக்கு போகணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இதே ரிவ்யூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ் தான் வந்து ஜெய்பீம் அப்புறம் சூரரை போற்று வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆனாலும் அந்த படத்துக்கு வந்து ஃபுல்லாக பாசிட்டிவாக தான் பேசுனாங்க, நெகட்டிவாக யாரும் பேசலை. இவங்க சொன்ன பாசிட்டிவிட்டி அந்த படத்தை சுற்றி இருந்துச்சு. ஏன்னா ஜென்யூனாக வந்து அந்த படம் வந்து மக்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு, எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அந்த ரீச்னால தான் ஜெய்பீம் படம் வந்து ஆஸ்காரில் இறுதி பரிந்துரை பட்டியல் வர போச்சு. இப்போ ஆடியன்ஸ் வந்து நம்ம ஒர்க்கை பார்த்து காம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, பாசிட்டிவாக சொல்கிறாங்கிறத மட்டும் நான் எடுத்துப்பேன், ஒர்க்கு நல்லா இல்லை, இது இதெல்லாம் ஃப்ளாவாக இருக்குது, தப்பாக இருக்குன்னு நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணும்போது அது வந்து நீ என் மேலே நெகட்டிவ்ல சொல்கிற, நெகட்டிவிட்டியை பரப்புற அப்படின்ட்டு இவன் வந்து பியூராக வந்து ஒரு டாக்ஸிக்கான ஒரு இக்னோரண்ட் மோடில் இருக்குது. எந்த வகையில் நியாயம்னு தெரில. இப்போ இவங்க மட்டும் இல்லை, இந்த படத்தோட டேரக்டர் சிறுத்தை சிவாவாக இருக்கட்டும், அவர் பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் நான் பாசிட்டிவாக இருப்பேன், படம் வந்து அவர் காது படம் எல்லாருமே வந்து கழுவி ஊற்றிட்டு இருக்கையிலையும் வந்து என்ன சொல்லுவார், அதெல்லாம் படம் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, எல்லாரும் பாராட்டுறாங்க, தலைவர் வந்து எனக்கு செயின்லாம் போட்டு விட்டாரு, இந்த மாதிரிலாம் சொல்லி இக்னோரண்ட்டாக இருந்துட்டு அடுத்தடுத்த படங்களையும் வந்து அவரோட குறைகள்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணாமல் அவர் வாட்டு மூவ் ஆகி போயிட்டே இருப்பார். கேட்டால் இது பேரெல்லாம் பாசிட்டிவிட்டின்பாங்க. அப்புறம் அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருக்கட்டும், இந்த பட தயாரிப்பாளரான ஞானவேல் ராஜாவோட ஒய்ஃபான நேகா ஞானவேலாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் உட்காந்து ட்விட்டரில் இந்த படத்தை யாரெல்லாம் ப்ரைஸ் பண்ணி பேசுகிறாங்களோ அதை மட்டும் ரீட்வீட் பண்ணிட்டு படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, எல்லாரும் பிடிச்சிருக்கு அப்படின்னு டெலிவிஷனில் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தெரில. அதுலேயும் வந்து இந்த நேகா ஞானவேல் அப்படிங்கிற ஐடியில் அது உண்மையிலே அவங்க தானான்னு கூட தெரில. அதுலேருந்து வர ரிப்ளைலாம் பார்த்தோம்னா யாராவது ஒருத்தர் ஃபேராக கிரிட்டிசிசம் வச்சா கூட இதை கேட்குறது நீ யார், உனக்கு என்ன தகுதி இருக்குது, you are nobody அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது உண்மையான ஐடியா இருக்கிற பட்சத்தில் அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தப்பு. அதிகபட்சம் நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளோட ப்ராடக்ட் அவங்களுக்கு பிடிக்கல, டைம் இன்வெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க சொல்கிற கிரிட்டிசிசம் வந்து ஃபேராக இருக்குங்கிற பட்சத்தில் அதை எடுத்துக்கிட்டு நம்மளை சரி பண்ணிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இல்லை குறைஞ்சபட்சம் அவங்களால செய்ய முடிஞ்சது என்னென்னா அதை கேட்டுட்டு கண்ணும் காணாத மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி ஆடியன்ஸ் மேலேயே திரும்ப ப்ளேம் பண்ணுறது வந்து எந்த வகையில் நியாயம்னு தெரில. இப்போ நடிகர் suriya வந்து தமிழ் சினிமாவில் ஒரு எக்ஸப்ஷனலான ஒரு ஆக்டர், ஃபெனாமினலான ஒரு ஆக்டர். அவர் சமீப காலமாக வந்து தியேட்ரிக்கலாக வந்து ஒரு பெரிய ஹிட். அவர் வந்து அயன் சிங்கம் டூலாம் பார்த்துருப்பார்ல, அந்த மாதிரி ஒரு ஹிட் தேவைப்படுது. இப்போ சுற்றி இந்த மாதிரி ஆட்கள்லாம் அவர் வச்சுக்கிட்டு இன்னும் வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டு ஆடியன்ஸை ப்ளேம் பண்ணுறது அவருக்கு தான் நெகட்டிவாக போய் முடியும். ஹோப்ஃபுல்லி அவர் வந்து கார்த்திக் சுப்புராஜ் கூட ஒர்க் பண்ணுற அடுத்த suriya ஃபார்ட்டி ஃபோர் படம் வந்து அப்படி இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணாங்கிறத. ஓகே, நான் சொன்ன கருத்துக்களில் உங்களுக்கு ஏதாவது முரண்பாடுகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என் மேலே தப்பே இருந்தாலும் நான் திருத்திக்கிறேன். இல்லை அவங்க சொன்னதில் இதெல்லாம் தப்பு, நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது இருந்தாலும் அதை பாயிண்ட் அவுட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.